அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனில் நம்முடைய வாழ்க்கையிலே பல விடயங்களை கொண்டு சோதிப்பதாக சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தக்கூடிய சோதனைகளின் போது அல்லாஹ் எதை நம்மிடத்திலே எதிர்பார்ப்பதாக திருமறை குர்ஆனிலே ஒரு அழகான ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். 64வது அத்தியாயத்தின் 11வது வசனம். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். அல்லாஹுடைய ஏற்பாடு இல்லாமல் உங்களிடத்தில் எந்த முசீபத்தும் வருவது கிடையாது. உங்களிடத்திலே வரக்கூடிய எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் அந்த சோதனை அல்லாஹுடைய ஏற்பாட்டிலே உள்ள சோதனை. அது தனிப்பட்ட முறையிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற சோதனைகளாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பமாக நாங்கள் சந்திக்கக்கூடிய சோதனையாக இருந்தாலும், ஒரு ஊராக நாங்கள் சேர்ந்து ஒரு சோதனையை நாங்கள் சந்திக்கின்றோம் என்றாலும், சில வேளைகளில் ஒரு நாடாக நாங்கள் முகம் கொடுக்கக்கூடிய சோதனைகள் எல்லாம் அல்லாஹு தஆலா இந்த உலகத்துக்கு அனுப்பி வைப்பான். அந்த மாதிரியான சோதனைகளை கடந்துதான் இப்பொழுது நாங்கள் கொஞ்சம் தலை தூக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு காலத்திலே இருக்கின்றோம். இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையிலே என்ன சோதனைகள் மூலமாக நாங்கள் சோதிக்கப்பட்டாலும், எதை கொண்டு அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே விருப்பம் இல்லாத அம்சங்களை ஏற்படுத்தினாலும், இந்த அம்சங்களை கொண்டு அல்லாஹு தஆலாவுடைய சோதனை இருக்கின்றதே, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே உள்ளது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகின்றார். இது நான் எழுதி வைத்தது, எதற்காக வேண்டி என்பது அந்த ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும்தான் தெரியும். அதை ஏன் அந்த சோதனை ஒரு மனிதனுக்கு கொடுத்தான், அந்த சோதனையின் மூலமாக அல்லாஹு தஆலா எதை நாடுகின்றான் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நம்முடைய வேலை என்ன என்பதை அந்த சோதனையின் போது நம்முடைய வேலை என்ன என்பதை அல்லாஹு தஆலா அடுத்த அந்த வசனத்திலே சொல்லி தருகின்றான். வமன் யுமின் பில்லாஹ், அல்லாஹுவை யார் நம்புகின்றார்களோ, யஹ்தி கல்பஹு, அவருக்கு அல்லாஹு தஆலா அவருடைய உள்ளத்துக்கு அல்லாஹு தஆலா நேர்வழியை காட்டுவான். எந்த வழியிலே அவர் போக வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா காட்டுவதாக நமக்கு வாக்களித்து விட்டு நமக்கு ஒரு உறுதிக்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹு தஆலா அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான். ஒரு சோதனையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகின்றேன். இந்த சோதனையின் போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவைப்படுவது எந்த வழியிலே நான் செல்வது என்பது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் சோதனை என்பது உறுதி. சோதனை இல்லாத ஒரு வாழ்க்கை கிடையாது. தனிப்பட்ட முறையில எத்தனையோ சோதனைகளை நாங்கள் சந்திக்கின்றோம். அந்த சோதனைகளின் சில வேளைகளிலே நாங்கள் மட்டும்தான் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். நம்மோடு சேர்ந்து இன்னொருவரால் கூட அதை ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக அல்லாஹ் தஆலா சொந்த சோதனை, அந்த சோதனை இன்னொருவரோடு சேர்ந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண முடியாது. எனவே தனியாக சந்திக்கின்ற சோதனைகளை கூட அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த மாதிரி நம்முடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் அதற்கு நமக்கு தேவைப்படுவது அதிலிருந்து கலருவதற்கான வழி. வியாபாரத்தில் அல்லாஹ் தஆலா சோதனை ஏற்படுத்துவான், குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா சோதனை ஏற்படுத்துவான், நம்முடைய குடும்பத்துடைய விவகாரத்தில் அல்லாஹ் தஆலா சோதனை ஏற்படுத்துவான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா 5 விடயங்களை கொண்டு உங்களை நான் சோதிப்பேன் என்று நமக்கு வாக்குறுதி தருகின்றார். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ ஹௌஃபி வல் ஜூ, நாங்கள் உங்களை சோதிப்போம், ஹௌஃபை கொண்டு சோதிப்போம், பயத்தை கொண்டு நாங்கள் சோதிப்போம், வல் ஜூ, பசியை கொண்டு நாங்கள் உங்களை சோதிப்போம், வனகுஸிம் மின் அம்வால், உங்களுடைய செல்வங்களை எடுப்பதன் மூலமாக சோதிப்போம், வல் அன்ஃபுஸ், உங்களுடைய உயிர்களை கொண்டு நாங்கள் சோதிப்போம், வஸ்ஸமராத், உங்கள் விளைச்சல்களை கொண்டு நாங்கள் சோதிப்போம், வபஷிரி ஸாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த அம்சங்களை கொண்டெல்லாம் அல்லாஹ் தஆலா சோதிப்பதாக நமக்கு வாக்களிக்கின்றார். அதிலும் குறிப்பாக யாருக்கு அதிகமான வாக்கை கொடுக்கின்றான் என்று சொல்லி சொன்னால், யாரின் மீது அல்லாஹு தஆலா நலவை நாடுகின்றானோ, இந்த உலகத்திலே யாரை அல்லாஹு தஆலா அதிகமாக நேசிக்கின்றானோ அவர்களுடைய விடயத்திலே அதிகமான சோதனைகளை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரை கொண்டு நமக்கு வாக்களிக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு நபித்தோழர் வந்தார். வந்து சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க அல்லாஹ்வையும் உங்களையும் நான் அதிகமாக நேசிக்கின்றேன் என்று தெரிந்துதான் சொல்கின்றாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீட்டி கேட்டார்கள் அந்த நபித்தோழர் இடத்துல. அந்த நபித்தோழர், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரை, சுயநினைவோடு தான் சொல்லுகின்றேன் என்று சொல்ல, அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அலை அலையாக சோதனைகளை எதிர்பார் என்று சொன்னார். சோதனைகளை எதிர்பார்க்க வேண்டியது இந்த உலகத்திலே பாவம் செய்கின்ற மனிதர்கள் அல்ல. சோதனை எதிர்பார்க்க வேண்டியது இந்த உலகத்திலே அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய மக்கள் அல்ல. சோதனை எதிர்பார்க்குமாறு அல்லாஹ் தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தந்தது இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தூரமாகி வாழக்கூடிய மனிதர்களை அல்ல. இந்த உலகத்திலே அல்லாஹ் தான் எனக்கு வேண்டும், அல்லாஹ்வை தான் நான் நம்பி இருக்கின்றேன், அல்லாஹ் தான் என்னுடைய எதிர்காலத்தை காட்ட வேண்டும் என்று யாரெல்லாம் அல்லாஹ்விலே தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஒன்று ஒன்றாக சோதித்து பார்ப்பார். அவ்வாறு சோதித்து பார்க்கின்ற நேரத்தில் நம்முடைய உள்ளம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். வமை யுமின் பில்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் நம்புவீர்களாக இருந்தால், யார் அல்லாஹுவை நம்புகின்றார்களோ, யஹ்தி கல்பஹு, அவருக்கு அல்லாஹு தஆலா நேர்வழியை காண்பிப்பான். எந்த வழியிலே அவர் செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா காண்பிப்பான். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சோதனைகளின் போது வருகின்ற மிக முக்கியமான பிரச்சனை, எந்த வழியிலே செல்வது என்பது நமக்கு தெரியாது. வழிகள் நிறைய பிறக்கு நம் கண் முன்னால், எந்த வழியிலும் நாங்கள் போகலாம் என்கின்ற நிலைமை இருக்கும். ஆனால் எந்த வழியிலே சென்றால் தடம் புரளாமல் நேராக நம்முடைய பாதையை நாங்கள் அமைத்துக் கொள்ளலாம் என்கின்ற சந்தேகம் நமக்கு இருக்கும். அந்த பிரச்சனை நம்மிடத்திலே இருக்கும். பிரச்சனைகளை சந்திக்கின்ற நேரத்தில் அடுத்து என்ன செய்வது என்பது கூட நமக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், என்னை நம்புங்கள், நான் உங்களுக்கு வழிகாட்டுகின்றேன். ஏனென்றால் எந்த வழியிலே சென்றால் நாங்கள் தடம் புரளாமல் சீராக செல்ல முடியும் என்பது அல்லாஹ்வுக்கு.